கூத்தாட வந்துட்டேன்.
கோடி வந்துட்டேன், தானே வந்துட்டேன். கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் வந்துட்டேன்.
குடியிருக்கிறவங்களுக்கெல்லாம் கபடி வணக்கம் வந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
நீங்க வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலை நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க. பாவையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடாம இருந்தா வந்தீங்களா?
இங்க நடக்க பக்கம் ஒரு அடித்தா வந்தீங்களா?
வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
அதைய விட்டு விலகி
கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அருமையில பெருமையில அம்மா மார்கள் வந்தா அரை வார பேச்சுக்களை நிப்பாட்டுகள்.
அருமையுள்ள பெரியவர்களே, ஐயாமார்களே, ஆரவார பேச்சுகளை நிப்பாட்டுங்க.
அருமையில பெருமையில ஆயமார்கள் வந்தா அரை வார பேச்சுக்களை நிப்பாட்டுகள். பெருமையில என்ன பத்த ஆயா மார்களே,
ஆத்தா மார்களே,
பாட்டி மார்களே,
ஆயா மார்களே,
அருமையில பெருமையில ஆயமார்கள் வந்தா அரை வார பேச்சு நிப்பாட்டுங்களே. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் இருக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலை நிக்காதீங்க.
பாறையை விட்டு விலகி அன்போடு உட்காருங்க. இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? போடே போடே.
நீங்க இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
ஆனா இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகம் பாருங்க, ஓடோடிதான் வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலை நிக்காதீங்க.
தண்ணியத்தை போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க. என்ன அங்கிட்டு பாக்குற?
தண்ணியை குடிச்சு
தண்ணி என்ன நீங்க சாப்பிட்டு அலம்பல் பண்ணாதீங்க.
நாங்க யாரும் சாப்பிட்றாங்களா?
ஐயா ஊர்ல சாப்பிட்டாங்கன்னா அவங்க ஜாலியா நாடகம் வச்சாங்க, அவங்க சந்தோஷமா இருக்காங்க, அவங்க சாப்பிடுறாங்க.
சரி,
நீ தண்ணி அண்ணிய போட்டு நாடகத்தை கெடுத்து கூடாது.
நாங்கெல்லாம் தண்ணி போடுறாங்களா? எல்லாம் முகத்தை பாரு.
உங்க மோரைய பார்த்தா ஒயின் ஷாப் வாசல்ல ஒட்டி இருக்க மாதிரியே இருக்கு.
சிச்சி.
தண்ணியத்தை போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியை தான் போட்டுப்புட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
கொண்டாடி பின்னாடி போய் தலையை வந்து ஆட்டாதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலை நிக்காதீங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, காக்கும் சட்டையாகிய காக்கி சட்டையாகிய இந்த குரட்டையில நம்மள வித்தியாசமான குரட்டையெல்லாம் இருக்கு.
எப்படி எப்படி?
வயசு பையன் குரட்டோட்டனா அப்படி குரட்டை விடுவேன். வயசு பையன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்க்குற முக்கியமான வேலை சைட் அடிக்கிற வேலை. அதே நினைப்புல நம்மளால வந்து படுத்து தூங்கிடுவாங்க.
சரி,
வயசு பையனுக்கு வர்ற குரட்டையெல்லாம் எப்படி தெரியுமா வரும்?
எப்படி?
ஏன்னா அப்படி அந்த பிள்ளையெல்லாம் தள்ளிட்டு போவோம் அந்த நினைப்பே இருப்பேன். வயசு பையனுக்கு வர்ற குரட்டையெல்லாம் அப்படித்தான் வரும். வயசு பொண்ணு கட்டுமா வரட்டுவாரு, அது கொஞ்சம் வித்தியாசமா தான் வரணும். இந்த மாதிரி குரட்டை இருந்தா போதும், பிள்ளைய போய் அப்பாக்கெல்லாம் தயாராயிருங்க. மகளுக்கு குரட்டை வித்தியாசமா போயிட்டு உடனே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கடப்பாறை ரெடி கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிடணும். இப்படி ஒரு சில பேர் குரட்டோட தூங்குறதுக்கு வருவாங்க, ஒரு சில பேர் வாங்குறதுக்கு வருவாங்க.
என்ன காசு போனமா?
என்ன காசு கூட வாங்குறதுக்கு வருவாங்க. ஊருக்குள்ள பல பிரச்சனை பண்ணி விட்டு ஒத்த வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சில பேர் வருவாங்க. இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, நல்ல நடிகர்களை தேர்ந்தெடுத்து அருமையான முறையில் நாடகத்தை போட்டு வச்சிருக்காங்க. ஆமா, எல்லாரும் பொறுக்கி பொறுக்கி எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. ஆளோட ஒரு பொறுக்கி நல்லா தேர்ந்தெடுத்து பொறுக்கி தேர்ந்தெடுத்து பெட்டிக்காரர் ஒரு பொறுக்கி, விருதக்காரர் பொறுக்கி, பப்புனுக்காரர் அதை விட பொறுக்கி, ஆமா எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து பொறுக்கி பொறுக்கி நல்லா எடுத்து நல்ல நடிகர்களா போட்டு வச்சிருக்காங்க. ஆமா, விடியும் முறை அமைதியாக இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு முதல்ல வந்தவர்களை வரவேற்கணும் நம்மளோட கடமை. வரவேற்று கூட மற்ற வேலையை பார்ப்போம். ஒரு நாளைக்கு சீரியல்லாம் தியாகம் பண்ணி விட்டாலும் இங்க வந்து நாடகம் பார்க்க வந்திருக்காங்க.
வீட்டை விட்டு டிவியை விட்டு எல்லாம் வந்து காட்டுக்குள்ள வந்து இந்த சாமியை வந்து
ஆமா ஆ பார்த்துட்டு போ. நான் இனி ஓடுதான், மோகினி ஓடுதான், நந்தினி ஓடுதான், நான் என்னென்னமோ சீரியல்லாம் இருக்கு. அதெல்லாம் விட்டு விட்டு தானே நம்ம நாடகத்தை பார்க்க வந்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஆமா, நாகரிகம் எப்படி போயிட்டு இருக்கு? சின்னோடு செல்போன்ல போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் செல்போன் ஆட்டாட்டுலே தாங்க முடியலப்பா. அப்படியே அப்பா அவங்க படுத்துற பாடு. இந்த ஜியோ சிம் வந்ததுல இருந்து என் பாடு வச்சு பேசுற எங்க நெட்டு பிரியல, மொத்தமா அது முந்நூறு ரூபா போட்டு போயிடுறாங்க. அது ஆரம்பத்துல ஓசியா கொடுத்து ஓசியில எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுங்கிறது இல்லை. ஆமா, ஓசியா கொடுக்குறேன் ஓசியா கொடுக்குறேன், ஆஹ் இது நல்லா இருக்கு. ஓசியா கொடுக்குறேன் ஓசியா கொடுக்குறான்னு வாங்கினோம்ல, இப்ப நம்ம மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு கிடக்குறோம். அதனால ஓசியா எது கிடந்தாலும் வாங்காதீங்க, பின்னாடி நம்மளுக்கு தான் பிரச்சனை. நாகரிக காலம் என்று சொன்னாலும் நாடகம் வந்து நமக்கு என்னாலும் அண்ணாடு தன்னால தெய்வ நீங்க காலப்பட்டா நீங்க நாங்க பொன்னான ஆசிகளை தந்து வாழ்த்துங்க. தலைவரே குற்றவாசி நீங்க கூடுங்க. வாங்க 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 வந்து ஆசி.
தாங்க.
ஒட்டுமொத்த பணியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மனத்தில் கூந்தலையும் நறுக்கி விட்டு பின்னாம பின்னாம கொண்ட போட்டு என்ன ஊரு தேய்க்காம காத்தால பறக்க விட்டு முறையாக நம்ம ஊரெல்லாம் இருக்குது.
நாம
வாங்க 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 ஆசி தாங்க தாங்க தாங்க. பழம்புரி செல்வ விநாயகர் துணை முத்துநாட்டு சேகரம் பூதங்குடி கிராம எல்கையில் அமைந்திருக்கும் புத்தூரணி கணிகர் தானகர வெற்றி மரசு கொட்டிரும் இன்னிசை மன்னன் நடிப்பிசை வேந்தன் அருமை மச்சான் மேலப்பட்டுவை சேர்ந்த கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இவரக மேடையிலே வேலன் வேடன் விருத்தராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். குயிலின் குரலோவியம் அன்பிற்கும் பாசத்திற்கும் அன்பு அத்தாச்சி புதுக்கோட்டையை சேர்ந்த எஸ் மங்கையர்கரசி அவர்கள் இவரக மேடையிலே வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பா பாடக்கூடிய சிறப்பா பேசக்கூடிய அன்பு சித்தப்பு கீழ்காத்தியை சேர்ந்த ஏ எஸ் கலைமதி அவர்கள் இவரக மேடையிலே நாரதரன் கலகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அருமணிய கலையரசு இசை தென்றல் எஸ் பிரபுராஜ் டி மியூசிக் அவர்கள் இசைக்கல்லூரியிலே கிட்டத்தட்ட ஐந்து ஆறாண்டு காலமாக என்ன பார்க்க போற ஆட்டோ ஏற ஏற ஆட்டோல ஏற்றிட்டு போய் போற வரைக்கும் முடிக்கிட்டே போகுது. திடீர்னு ஆட்டோக்காரன் திரும்பிட்டு அவனுக்கு ஒரு வீட்டு இருந்தா கொண்டு என் பிள்ளை நல்லா விட்டுரு அப்படின்னு அவனுக்கு ஒரு வீட்டு கொண்டு கொண்டே விடு. எங்கிட்டோ பிள்ளைங்க படிச்சா போதும். இன்னைக்கு கல்வி ஒன்றுதான் மனதோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது. எந்த அளவுக்கு நீங்க படிக்க வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கை தரம் உயரும், நல்லா இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். படிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டா அவ்வளவுதான், மோசமா போச்சு நம்ம குழப்பல. அன்னைக்கெல்லாம் ஒரு வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. சைட்ல நாய் குலைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. குலைச்சிக்கிட்டு இருந்த நாய் நிப்பாட்டிருச்சு. நிப்பாட்டோட பையன் சொல்லியிருக்காங்க, சார் அது நிப்பாட்டிருச்சு, நீங்க ஆரம்பிங்க அப்படின்னு இருக்காங்க. கொஞ்ச நேரம் வாத்தியார நாய் ஆக்கி விட்டாங்க. பஸ்ல ஒரு வாத்தியார் ஏறி இருக்காரு. ஏறுற சீட்ல உட்கார்ந்து பையன் அப்படி எந்திரிச்சிருக்கேன். வாத்தியார் இல்லடா பரவாயில்ல உட்கார்றா அப்படின்னு இருக்காரு. மறுபடியும் எந்திரிச்சு, அட உட்கார்றா, மரியாதை மனசுக்குள்ள இருந்தா போதும் உட்கார்றா அப்படின்னு இருக்காரு. மூணாவது ஸ்டாப் வரும், மறுபடியும் எந்திரிச்சிருக்கேன். அட உட்கார்றா, யோ நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பே மூணு ஸ்டாப்புக்கு அங்கிட்டு தள்ளியா, நீ உட்கார்றா உட்கார்றான்னு மூணு ஸ்டாப் தள்ளி கொண்டு வந்து என்னை இறக்கி விட்டுருவா இருக்கு. அப்புறம் ஒரு வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. பாடம் நடத்திக்கிட்ட வாத்தியாருக்கு சிப்பு திறந்துருக்கும் போல இருக்கு. சிப்பு திறந்தது தெரியாம அவர் பாட்டுக்கு இன்ட்ரெஸ்டா பாடம் நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த பயலுக சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கெக்க மக்க பயலுக முடியல சிரிக்கவும் வாத்தியார் கடுப்பாயிட்டார். ஏய் என்ன அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க வெளியில நிக்க வச்சிருவேன் அப்படின்ட்டாரா. யோ பிள்ளைகளை வெளில நிக்க வச்சிருவேன் இருக்காரியா, நீ வேற தப்பு தப்பா நினைக்காத. இப்ப வாத்தியார் வெளில நிக்க வச்சா என்ன பண்றது? அப்புறம் ஒரு வாத்தியார் சொல்லியிருக்காரு, தம்பி கோழி மிதிச்சு குஞ்சு சாகாதுப்பா அப்படின்னு இருக்காரு. உடனே ஒரு பையன் சொல்லிட்டேன், சார் குஞ்சுல மிதிச்சா எவ்வளவு ஒரு ஆளா இருந்தாலும் செத்து போயிருவாங்க சார் இருக்கேன். அவன்கிட்ட இருந்தாலும் பெருமை. அப்புறம் ஒரு பையன் நேரம் வீட்டு கூடியா இருந்திருக்கேன். அவங்க தாத்தா வெளில உட்காந்துருக்காரு. உட்காந்து முடியாது சொல்லிருக்கேன், தாத்தா நீங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்க, எங்க டீச்சர் வந்துகிட்டு இருக்காங்கன்னு. எதுக்குடா அப்படின்னு இருக்காரு. நான் எதுக்குடா ஒளியன், நீ தாடா ஓடி போய் ஒளியன்னு உங்க டீச்சர் வந்தா. ஆனா விஷயம் தெரியாம உனக்கு முந்தா நேரத்து நீ செத்து போயிட்டேன்னு சொல்லி நான் பள்ளிக்கூடத்துக்கு லீவே போட்டு வச்சிருக்கேன், துக்கம் விசாரிக்க டீச்சர் வந்துகிட்டு இருக்கு போ முதல்ல அப்படின்னு இருக்கேன். இவன் லீவ் விடுறதுக்கு தாத்தனை கொண்டு வாங்க, பாட்டியை கொண்டு வாங்க, விட்டாங்க பெத்த அப்பா அம்மாவோட கொண்டு வாங்க இவனுக்கு. ஆமா நல்லா படிங்க, படிக்கிற விஷயத்துல ஏமாத்துறாதீங்க, நீங்க ஏமாந்து போயிருவீங்க. நல்ல பாடல், நல்ல வாசிப்பு. அதற்காக விடுறது வருவான் கோடை சோதத்துக்கே சோதனை பிய்ய திங்கிறாடா அப்படிதானா என் பொண்டாட்டி என்னைய கேட்டா, நாடகத்துக்கு மட்டும்தான் போவியா, வேற வேலைக்கு போக மாட்டியா? மட்டும்தான் போவியா, வேற வேலைக்கு போக மாட்டியா அப்படின்னு முன்னாடி எனக்கு பெருத்து போச்சு. முருகன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருகன் போய் போய் வேண்டுனேன், முருகா யானை படிதா என்னை எப்படி என் பொண்டாட்டி திட்டுறா, எனக்கு ஏதாவது நல்ல வேலை கொடு, நல்லா ஏசி ரூம்ல பொட்டி நிறைய பணத்தோட எனக்கு ஒரு வேலை கொடுன்னு.
கொஞ்சமா கேட்டுருக்க.
பொட்டி நிறைய பணம் ஏசி ரூம்ல ஒரு நல்ல வேலை கொடுன்னு.
சரி,
முருகன் உடனே எனக்கு வேலை கொடுத்துட்டாரு. எங்க வேலை?
எங்க?
மணப்பாறையில பேங்க்ல வேலை.
ஓஹோ, எப்படி?
ஆஹ் பேங்க்ல என்ன வேலை?
என்ன வேலை?
ஏடிஎம் மிஷின்ல வாட்ச்மேன் வேலை. ஏடிஎம் மிஷின் இருக்குல்ல, ஆஹ் அது நல்ல வேலை தான்.
வேலை.
நான் கேட்ட மாதிரியே முருகன் கொடுத்துட்டாரு. பொட்டி நிறைய பணம், ஏசி ரூமு, என்ன ஒரு குச்சியை கொடுத்து வெளியில நிக்க வச்சுட்டாங்க. வெயில் அடிக்கிற நேரம் உள்ள வந்து நின்னுக்க வேண்டியது.
ஏன் இஷ்டப்பட்டா நீ எடுத்துட்டு போக வேண்டியதுதானே?
சும்மா அந்த ஐநூறு ரூபா நோட்டை எடுத்தாங்கல்ல, அதை பார்த்தோன்னு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. தக்காளி வெறும் ஐநூறு ரூபா நோட்டை எடுக்கிறாங்க, எதுக்குடா நம்ம ஐநூறு ஆயிரத்துக்கும் சிரமப்படணும், பேசாம நம்ம கள்ள நோட்டை அடிச்சா என்னடான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். அதுதான் கள்ள நோட்டை அச்சு பசராம ஐநூறு ரூபா நோட்டை அப்படியே அடிச்சேன். ஆனா காவல்துறை அதிகாரி வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. கரெக்டா நீ தான் கள்ள நோட்டை அடிச்சேன்னு.
ஏய், நீ அச்சு பிரசாரமா தானே அடிச்ச?
ஆமா, கரெக்டா கண்டுபிடிச்சு வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க.
அவருக்கு எப்படி தெரியும்? எப்படி நீ தான் அடிச்சானு எப்படி தெரியும்?
அது வேற ஒன்றும் கிடையாது, அதுல கவர்னர் கையெழுத்து போடணுமா?
ஆமா,
அது எதுக்கு அவர் கையெழுத்து? ஏன்னா கஷ்டப்பட்டு நோட்டை அச்சடித்தது யார்? யா நான் தானே அடிச்சேன்.
நீ. ஆமா,
அப்புறம் எதுக்கு அவர் கையெழுத்துன்னு என் பேரு சே ராஜா பப்புன்னு போட்டு விட்டு வந்து கரெக்டா வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க நம்மள.
ஐயா,
சரியா? அது வேற ஒண்ணும் கிடையாதுயா. முத முதல் தொழில் ஆரம்பிக்கிறோம், நம்ம குலசாமி பேரை போட்டு அடிப்போம்னு சொல்லி ஆத்தா அழகுநாச்சி துணைன்னு வேற போட்டு அடிச்சு விட்டு இருந்தேனா, ஆஹ் ஐநூறு ரூபாயில அடிச்சு விட்டு இருந்தேன்.
ஐநூறு ரூபாய்க்கு பதிலு
வந்து பிடிச்சாரு காவல்துறை அதிகாரி, சட்டையை பிடிச்சி, வாடா ஏடா எந்த ஐநூறு ரூபாய் இல்லடா அழகுநாச்சி துணைன்னு ஓட்டிருக்காங்க, வாடான்னு பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாரு. ஒரு தொழில் பண்றது பெரிய விஷயம் இல்லை, பண்ற தொழில கவனமா திருட்டுத்தனம் பண்ணாலும் அதை டெக்னிக்கா பண்ணணும், அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக தாய் மதிமா விடக்கூடிய தாளம், இந்த தாளத்தை இசைத்து கொண்டு போகும் அன்பு சகோதரர் சண்முகம் அவர்கள் இவர்கள் தாளம். நன்றி. அருமையான பக்க மேளங்கள். அதற்கிடையாக சீனமைத்த அன்னை சின்ன தப்பு பண்ணிவிட்டாயா. நம்ம ஊர்ல ஒரு எண்பது வயசுல ஒரு கிழவி செத்து போச்சு. செத்து போன கிழவிக்கு போட்டாங்க பாரு இளவுல பாட்டு. ஏன் ராசா தீனி வாழனு அதை எல்லாரும் நான் பார்க்கணும். ஏண்டா கிழவி செத்து கிடக்கு, செத்து போன கிழவிக்கு போடுறாங்க பாரு பாட்டு, ராசாத்தி வாழணுமா? அந்த கிழவி எப்படா வாழு? ஆமா, இனி வாழ்ந்துருமா அது?
அது மூக்குல பச்சை
மூக்குல பஞ்சு வச்ச கிழவிக்கு ராஜாத்தி வாகனம் பாட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கிழவி என்ன செஞ்சுச்சு, அந்த சீரியல் பாத்துக்கிட்டு இருந்த கிழவி எனக்கா திங்கிறதுக்கு வாங்கிட்டு வாங்கடாச்சு. போனா போயிட்டு போனு முறுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்யா. இந்த கிழவி முறுக்கு திங்க வேண்டியானே அந்த சீரியல்ல கதாநாயகனை போலீஸ்ல பிடிச்சிட்டு போயிடுவாங்க போல இருக்கு. இந்த கிழவி ஆர்வ கோளாறுல ஐயோ பிடிச்சிட்டு போறாங்களே போறாங்களே நாக்கள் கிழட்டு முட்டை முறுக்கு திங்கிறது பதிலா பக்கத்துல கொசு வச்சு வச்சிருந்துருப்பாங்க போல இருக்கு. டிவியை பார்த்துக்கிட்டே முறுக்குன்னு நினைச்சு கொசுவத்தி எடுத்ததுன்னு களி கொஞ்ச நேரத்தை முறந்தள்ளி செத்து போச்சியா. சீரியல் நடந்த பொம்பளை ஆளுகளுக்கு என்ன நடக்கிறது தெரியாது. புருஷனுக்கு சோத்த போட்டு வச்சிடுறது. குழம்பு எப்ப தெரியுமா ஊத்துவாங்க, அங்க எப்ப விளம்பரம் போடுறாங்களோ அப்பதான் குழம்பு ஊத்துறது. அது வரைக்கும் புருஷங்காரி நாய் பிய பார்த்த மாதிரியே உட்காந்துருக்க வேண்டியது. ஆம்பளை நிலைமையில அடி மட்டமா போயிட்டு இருக்கு. நீ வேணா சீரியல் ஓடுறப்ப கரண்ட் மட்டும் ஆஃப் ஆகட்டு, இபியில வேலை பார்க்குறவரை திட்ட நான் பார்க்கணுமே. அவன் கையில பாம்புடுங்க நல்ல நேரத்தை கரண்ட் அடி பட்டாண்டியே. இங்க கரண்ட் இல்லையாமியா? கோயம்புத்தூர் ஒரு பொம்பளை ஆள் போன் பண்ணி கேக்குது, ஏண்டி இங்க ஓ புரிஞ்சு இங்க அவன் புருஷனை அவன் கூட்டிட்டு போனானே, இவன் புருஷனை யாரு கூட்டிட்டு போனா? இங்க ஓ புருஷன் இருட்டுக்குள்ள யாரும் தள்ளிக்கிட்டு போறான்னு தெரியல. போன் பண்ணி கேட்கறது, இவன் புருஷனை அவ, அவன் புருஷனை இவ, சீரியல் ஃபுல்லா அப்படித்தாயா. ஆனா அந்த வகையில நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன்.
எப்படி?
எனக்கெல்லாம் தங்கமான பொண்டாட்டி.
அப்படியா?
அம்மா நான் இல்லாம அவன் சாப்பிடவே மாட்டா.
அட
நான் தானே போய் சமைக்கணும், பேசாம இரு. ஏன் கேட்கிறேன்? நாலு நாலு நாளைக்கு முன்னாடி நானே நின்று போச்சு.
சரி
சங்கத்திலையும் போன் பண்ணிட்டா, தம்பி வராத வீட்டுல இரு அப்படின்னு. வீட்டுல இருந்து என் பொண்டாட்டி சாப்பாடு போடுறீங்களே, இவன் இந்த சீரியலை பார்த்துட்டே சோறு சமைக்காம விட்டுட்டான்.
சரி,
நான் அவருக்கு தோசை ஊற்றி கொண்டு வரேன், சரி தோசை ஊற்றி கொண்டு வாடின்னு கொண்டு வந்து இலையில ஒரு தோசை கண்ணன் கரையில இருக்கப்பா.
வேற ஒண்ணும் இல்ல, கேப்பமா அவளை சுட்டுருப்பாங்க.
கேப்ப ரொட்டி இல்லையா? இவன் சீரியலை பார்த்துட்டே இருந்து தோசை கல்ல குப்பரைக்கப்பட்டு இருக்காயா ஆர்வம் கோளாறுல.
ஐயா
சீரியல்ல விழுந்த இலவுக்கு தோசை கல்ல குப்பரைக்கப்பட்டு எனக்கு வந்துருச்சு கோவம்.
வரும்ல, அதே மாதிரி
அவ எப்படி குப்பரைக்கப்பட்டு சுட்டாலும் அதே மாதிரி அவளை குப்பரைக்கப்பட்டு ஒரே குத்து. நான் அடிக்கலாம் தான் போனேன்.
இல்லையா?
அன்னைக்கு நாடகம் வேற இல்லையா, ஏழரை மணிக்கு அடிச்சு விட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் பத்து மணிக்கு என்னம்மா அம்மா போடா அப்ப மட்டும் அடிச்சப்ப மசரை புடுங்குற அப்ப தேவையாது. அப்புறம் ரெண்டு தோசையும் தின்னுட்டேன்.
ஒண்ணுதானே சுட்டது.
யோ கருண் தோசையை தின்னு நெஞ்ச கரைக்கிறது எனக்கு. எங்க வீட்டுல இருக்க கிழவி நல்லா சீரியலை பார்த்துட்டு செவனப்பு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சுல்ல, எனக்கு வந்துருச்சு கோபம். நம்மளுக்கு நெஞ்ச கரைச்சிக்கிட்டு இந்த கிழவி செவனப்பா குடிக்குது, செவனப்பா அப்படிலாம் குடிக்க கூடாதுல, இப்படித்தான் குடிக்கணும்னு சொல்லி செவனப்பாயும் மடமடன்னு வாயில ஊத்திட்டேன். ஊத்துனதுக்கு அப்புறம் தான்டா தெரிஞ்சது செவனப்பே இல்லையா, வெத்தலைய போட்டு துப்புற கடம் இல்லாம அந்த கிழவி இந்த செவனை பாட்டுல புருட்டி புருட்டுன்னு துப்பி இருக்கும் போல இருக்கா, அதை வாங்கி ஏன் வாயில ஊத்திச்சு.
வேற என்ன?
சத்திய சோதனை. டேய் அடிச்சுக்காதீங்க போ, டேய் டேய் அமைதியா போங்க. டேய் ராஜானா ரெண்டு ராஜா இருக்கும்டா. வேற அப்ப விரட்டுறது யாருன்னு தெரியல.
உசுரோட கூட்டிட்டு வந்த வேன் டிரைவருக்கு நன்றி.
ஆ நன்றி.
பத்து பேர் உயிரை பத்திரமாக கூட்டிட்டு வந்த அன்பு சகோதரருக்கு மனமார்ந்த நன்றி.
இதனால் நீங்கள் சொல்ல நினைப்பது என்னவென்றால் என்னது?
ஒரே ஒரு விஷயம் தான், அறந்தாங்கி பக்கம் நாடகம், அஞ்சே அஞ்சு நடிகர்கள் மட்டும் டவேரா கார்ல போறோம்.
சரி. ஆ
ஓட்டுன டிரைவர் புதுசு.
ஆ
புதுக்கோட்டையிலேருந்து அறந்தாங்கி போறப்ப நிறைய வேகத்தடை இருக்கும். வேகத்தடை மாதிரியே வெள்ளை கலர்ல கோடு போட்டு வச்சிருப்பாங்க.
ஆ
அதை பார்த்தா வேகத்தடை மாதிரியே தெரியும். வண்டி எடுத்தாச்சு. வண்டி நல்லா டவேரா காரு நல்ல வேகம். புதுக்கோட்டை அவுட்ல எரிச்சின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஊர்கிட்ட வந்தவன பொட்டான் பாரு பிரேக்க இழுத்துக்கிட்டு போயிருச்சு வண்டி.
ஆமா. ஆ
இழுத்துக்கிட்டு போனா உள்ள இருந்தாலும் படப்பான ஆடிட்டு, என்ன அப்படி வண்டி ஓட்ட அண்ணே திடீர்னு வேகத்தடை வந்துருச்சு. அது பார்த்தா வேகத்தடை இல்லை, வேகத்தடை மாதிரியே வெள்ளை கலர்ல கோடு போட்டு வச்சிருப்பாங்க இல்ல, இவன் அதை வேகத்தடை நினைச்சு பிரேக் அடிச்சு உள்ள இருந்த எல்லாம் தடத்தட வண்டிக்குள்ள விழுந்துட்டான். சரி வண்டி எடு, மறுபடியும் கிளம்பு, ஒழுங்கா பார்த்து ஓட்டுறா. வண்டி எடுத்தாச்சு. மறுபடியும் வண்டி வேகம், வண்டி நூறுக்கு மேல தாண்டி போகுது. போனாக்கா கொலாப்பட்டின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல உண்மையாலுமே வேகத்தடை இருந்துச்சு.
ஆ
இவன் என்ன தெரியுமா நினைச்சுக்கிட்டேன், சும்மா வெள்ளை கோடு தான் போட்டு வச்சிருப்பாங்க உள்ள இருக்குன்னு. வந்த வேகத்துக்கு கொடுத்தேன் வண்டி அவரே அடிச்ச ஹாலிவுட் பக்கத்துல பறக்கும் பாரு வண்டி மேல, அது மாதிரி பறந்துட்டு உம்முன்னு விழுந்துச்சு. இந்த சீட்ல இல்ல அந்த சீட்ல அந்த சீட்ல இல்ல எல்லாம் மாறி மாறி விழுந்துட்டான். நாரதர் போட வேலை அஜித்து அவன் டான்ஸ் சத்யபிரியா மடியில விழுந்துட்டான். விழுந்து சும்மா அடக்க வேண்டியானே, அக்கா நல்லா இருக்கியா? அந்த பிள்ளை எங்கடா வாயிச்சு அக்கா உட்காந்துற போனா பள்ளியில மட்டும் போகுது மிரட்டி விட்டுருச்சு. அட ஏன் கேட்கிற பெரிய இம்சை கொடுத்துட்டேன். ஆனா ராத்திரி தான் இவ்வளவு இம்சை விட்டாலே பகல்ல ஏமா இம்சை கொடுக்குறது. நாடகம் முடிச்சு வந்துகிட்டு இருந்தேன். சேந்தாகுடின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்கிட்ட வந்தோடனே போட்டான் பாரு பிரேக்க, முன்னாடி போன வண்டி இழுத்துக்கிட்டு பின்னாடி வந்து பாவி பையில ஏன்டா பிரேக்குக்கு பிறந்தானே, பிரேக் அடிச்சு எங்களை ஏன்டா அப்படி கொள்ற அப்படின்னு. ஏன் பப்புனு நீ சொன்னா நீ நம்ப மாட்டேன், அங்க யார் வேகத்துல இருக்கா இல்லையான்னு பாருங்க. அதுவும் வேகத்தடையே இல்லையா? ரோட்டு ஓரத்துல ஒரு ஒத்த பனைமரம் வளர்ந்துருந்துச்சியா. வெயில் அடிச்சதுக்காக அந்த பனைமரத்தோட நிழலு கண்ணன் கரையேறு ரோட்ல விழுந்திருக்கும் பொழுது தாயில் பனைமரத்து நிழலெல்லாம் வேகத்துல இருந்து பிரேக் அடிச்சு கீழே போட்டா. அதை விட முந்தானை திரைக்கு ஒரு நாள் என்ன இருப்பாங்க, ஐயோ காரைக்குடி வர்றப்ப அந்த சைடுல அந்த பைபாஸ் ரோட்டை விட்டு இறங்குவோம்ல, ஒரு டீ கடை இருக்குவாரு. டீ கடைக்கு வந்து போட்டான் பாரு, போய் எல்லாம் முன்னாடி முன்ன முடியல. என்னடா வந்து அவனும் இதே மாதிரிதான் டீ டம்ளர் கழுவிட்டு தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணி அங்க ரோட்ல ஊத்தி விட்டுருப்பாங்கல்ல, அது கண்ணன் கரையான்னு கிடக்கும். அதை வேகத்துல நினைச்சு இந்த ஆள் பிரேக் அடிச்சு. சத்தியமா நாங்க ஒரு நாளைக்கு நாடகத்துக்கு வந்துட்டு போறக்குள்ளேயும் நாங்க படுற வாடு எங்களுக்கு தான் தெரியும். இந்த கறி குழம்பு வாடகைக்கு இந்த நாயெல்லாம் சும்மா கிடக்க மாட்டேங்குது, வந்து சட்டியை நக்கிட்டு போகுது. பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவினர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வாங்க சார், இப்பதான் உங்களை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
வாங்க சார் வாங்க.
வாங்க. Happy birthday to you.
பைரவர் வந்துட்டு போறாரு என் நாடக மேடைக்கு. இதோட ரெண்டாவது ரவுண்டு. முதல்ல ஒரு நாய் வந்துச்சு.
நண்டு வைரவர் வரலாம்.
வரலாம் வரலாம், சந்தோஷம். நீங்க சொன்னா சரி. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ஒன்று கூட்டிட்டு வந்திருக்கோம்ல ஒரு வீடியோ கவரேஜ் சக்கரவர்த்தி ஸ்டுடியோ அன்பு பங்காளி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். இப்போ போயிட்டு வரேன், போயிட்டு பொம்பளை பிள்ளைய தள்ளி விட்டு மற்ற வேலை பார்ப்போம். பக்தர்களும் பொதுமக்களும் அனைவரும் பெரும் திரளாக வருகிற வரவேற்கிறோம். இப்படிக்கு புத்தூரணி கிராமத்தார்கள் கோவில் நிர்வாக குழு பி கே ஆர் பாண்டி தலைவர், எஸ் மணி துணைத் தலைவர், எஸ் ஆர் எம் அறிவழகன் செயலாளர், சி களஞ்சியம் இணை செயலாளர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் P K R Sasikumar, K A Muthusamy, K R Ilaiyaraaja, P Rajendran, C Murugaiah, காவல்துறை R Arjunan, M Palanisamy, R Kannan, M Paramasivam. அன்புள்ளவங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி, நன்றி என்ற வணக்கம். என்னை பற்றி தென்னாலும் தெரியாவிட்டாலும் சின்ன நடிகன், புதுக்கோட்டையை சேர்ந்த ராஜா என்பதை தெரிந்து கொண்டு போயிட்டு வரேன். யூனிஃபார்ம் எடுக்கிற காடி கடைக்கு போனான். எங்க தாரகைக்கு யூனிஃபார்ம் எடுக்கிற செக்ஷன்ல அந்த ஓனர் இருந்தார். ஓனரா வேலை பார்க்குற ஆளு. அவர் ஒரு பொண்ணை கூப்பிட்டாரு. எப்படி கூப்பிட்டாரு தெரியுமா? ஏமா யூனிஃபார்ம் எடுக்க வந்திருக்காங்க, அது என்ன ஸ்கூல்னு பார்த்து அவங்களுக்கு எடுத்து கொடுமா அப்படித்தானே சொல்லணும். அந்த பொண்ணை எப்படி தெரியுமா கூப்பிட்டாரு? சப்புனா இங்க வா. அந்த பிள்ளை பேர் சப்புனாவா? சப்புனா இங்க வா. நான் சொல்லிட்டேன், சப்பாத்தி அங்கே இருக்க சொல்லுங்க அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. சப்புனா இங்க வா அப்படின்னாரு. போன என்ன வேணும்? ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. ஏன் பொண்டாட்டி எனக்கு ஏதாவது சுடிதார் எடுத்து கொடுங்க மாமா அப்படின்னுச்சு. என் கண்ணு முன்னாடியே ஓனர் கேட்டாங்க பாரு, ஏமா சோழி பாக்குறீங்களா அப்படின்னா. யாரடா கேட்கிற? உன் முண்டாட்டியை தான் கேட்கிறேன் சோழி பாக்குறியான்னு. என் கண்ணு முன்னாடியே என் முண்டாட்டியை சோழி பாக்குறியான்னு கேட்கிறியாடா? யோ, சோழிங்கிற ஒரு சுடிதார் இருக்கியா, அதை பாக்குறியான்னு கேட்க சொன்னியா அப்படின்னு. பாரு பேர் வச்சிருக்காங்க சோழி சப்புனா முக்குனாலுன்ட்டு. அதனால போயிட்டு பொம்பளை பிள்ளை வெளியிட்டு மத்த வேலையை பார்ப்போம். முடிங்க. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம்.